திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். கிரணங்கள் ஏழும் கிளர்ந்தெரி பொங்கி கரணங்கள் விட்டுயிர் தானெழும் போது மரணம் கை வைத்து உயிர் மாற்றிடும் போதும் அரணம் கை கூட்டுவதஞ்செழுத்தாமே.
திருச்சிற்றம்பலம். கிரணங்கள் ஏழும் கிளர்ந்தெறி பொங்கி என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காணலாம். யோகிகளுக்கு வானவில்லின் ஏழு வர்ணங்களும் தலை மீது ஒளிமயமாக விளங்கும். இவர்கள் தங்கள் கருவிகள் கரணங்களை துறந்து ஆன்மாவை தலைக்கு மேலாக விடுத்தலும் சரி, அல்லது இயற்கையாகவே ஜீவன் தன் கருவிகள் கரணங்களை துறந்து உடலை விட்டு வெளியேறினாலும் சரி, ஜீவனுக்கு அரணாக நின்று பாதுகாவல் செய்வது நமசிவாய என்னும் திரு ஐந்தெழுத்துக்களே என்ற கருத்தை விளக்குகிறது இந்த பாடல். கிரணங்கள் ஏழும் கிளர்ந்தேறி பொங்கி என்று கூறுகிறார். கிரணங்கள் ஏழும் என்பது என்ன? உடலில் உள்ள ஏழு ஆதார சக்கரங்களை குறிக்கிறது. அதாவது மூலாதாரத்திலிருந்து ஆக்ஞா வரை குறிக்கலாம், அல்லது உடலின் ஏழு விதமான தாதுக்கள் ஒளிகளை குறிக்கலாம். மரணம் நெருங்கும் போது இந்த ஆதாரங்கள் நிலை கலங்கி உடலின் அக்னி, அதாவது உயிர்ச்சூடு மேலெழுந்து பொங்கும். இது உடலியல் ரீதியாக ஏற்படும் குழப்ப நிலையை குறிக்கிறது. கரணங்கள் விட்டுயிர் தான் எழும்போது என்று கூறுகிறாரே, அப்படி என்றால் என்ன? கரணங்கள் என்பவை மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய நான்கு அகக்கருவிகள். உயிர் இந்த உடலை விட்டு பிரியும் போது இந்த கரணங்களின் பிடியிலிருந்து விடுபட்டு தனியே எழும்பிவிடும். அதாவது நமது சிந்திக்கும் திறன், உணரும் திறன் அனைத்தும் செயல் இழந்து விடும். உயிர் மட்டும் பிரிய தயாராகும் நிலையில் இருக்கும். மரணம் கை வைத்து உயிர் மாற்றிடும் போதும், அதாவது மரணதேவன் யார்? யமன். அவன் வந்து தன் கைகளால் உயிரை பற்றி இழுத்து விடுவான். இந்த உடலிலிருந்து வேறு ஒரு நிலைக்கு மாற்றும் இந்த இறுதி தருணத்திலும் அரணம் கை கூட்டுவது அஞ்செழுத்தாமே. அரணம் என்றால் என்ன? கோட்டை, பாதுகாப்பு என்று கூட கூறலாம், கவச்சம் என்றும் கூறலாம், அல்லது புகலிடம் என்றும் கூறலாம். அந்த கொடிய பயங்கரமான மரண வேளையில் உயிருக்கு உண்மையான பாதுகாப்பாக இருப்பது என்ன? கவச்சமாகவும் வந்து நம்மை காப்பது அஞ்சு எழுத்து மந்திரமான நம சிவாய ஒன்றே ஆகும். வாழ்வின் இறுதி தருவாயில் உடலும் மனமும் நிலை குலைந்து யமன் வந்து உயிரை பிரிக்க முற்படும் அந்த அச்சமூட்டும் வேளையிலும் நம சிவாய என்ற ஐந்து எழுத்து மந்திரத்தை உப உச்சரிப்பதே உயிருக்கு உண்மையான பாதுகாப்பை கொடுக்கும் என்ற கருத்தை தான் தெரிவிக்கிறது. இது மார்க்கண்டேயன் கதை மூலமாக நாம் காணலாம். குறுகிய ஆயுள். மிருகண்டு முனிவரும் அவரது மனைவி மருத்துவதியும் குழந்தை வரம் வேண்டி சிவபெருமானை குறித்து தவம் இருந்தார்கள் என்பது யாவருக்குமே தெரியும். சிவன் தோன்றி உங்களுக்கு நூறு ஆண்டுகள் வாழும் ஒரு அறிவற்ற மகன் வேண்டுமா, அல்லது பதினாறு ஆண்டுகளே வாழும் பேரறிவும் சிவபக்தியும் கொண்ட மகன் வேண்டுமா என்று கேட்டார். அவர்கள் குறுகிய ஆயுள் கொண்ட அறிவார்ந்த மகனையே தேர்ந்தெடுத்தனர். அவர்களுக்கு மார்க்கண்டேயன் பிறந்தான். மார்க்கண்டேயன் சிறுவயது முதலேயே தீவிர சிவபக்தனாக வளர்ந்து வந்தான். அவனது பதினாறாவது பிறந்த நாள், அதாவது அவனது ஆயுள் முடியும் நாள் நெருங்கிவிட்டது. மார்க்கண்டேயனின் உயிரை பறிக்க காலதேவனான யமன் தனது பாசக்கயிற்றுடன் வந்தான். இந்த இது பாடலில் வரும் மரணம் கை வைத்து உயிர் மாற்றிடும் போது என்ற வரியுடன் பொருந்துகிறது. அரணமும் அஞ்செழுத்தும். யமனை கண்டு மார்க்கண்டேயன் என்ன செய்தான்? பயந்து ஓடினான். ஒரு சிவாலயத்தில் உள்ள சிவலிங்கத்தை இறுக கட்டி கொண்டான். அவனது உயிர் பிரியும் தருவாயில் கரணங்கள் கலங்கினாலும் அவன் தனது ஒரே புகலிடமாக சிவபெருமானை எண்ணி நமசிவாய நமசிவாய என்று அஞ்செழுத்து மந்திரத்தை விடாமல் உச்சரித்து கொண்டே இருந்தான். யமன் மார்க்கண்டேயன் மீது தனது பாசக்கயிற்றை வீசினான். அது மார்க்கண்டேயனுடன் சேர்த்து அவன் கட்டி அணைத்திருந்தானே சிவலிங்கம், அதன் மீதும் விழுந்து விட்டது. தன் பக்தன் பற்றி கொண்டிருந்த தன் மீது பாசக்கயிறு வீசப்பட்டதால் சிவபெருமான் கடும் கோபத்துடன் லிங்கத்தில் இருந்து வெளிப்பட்டு தன் காலால் யமனை உதைத்து தள்ளி அவனது உயிரை பறித்தார். பின்னர் சிவபெருமான் மார்க்கண்டேயனை பார்த்து என்றும் பதினாறு வயதுடன் சிரஞ்சீவியாக, அதாவது மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வாயாக என்று வரமளித்தார். இந்த கதையின் நீதிதான் என்ன? மார்க்கண்டேயன் மரணத்தையே வெல்ல காரணம் என்ன? அவன் தனது இறுதி மூச்சு வரை அஞ்செழுத்து மந்திரத்தை உச்சரித்து சிவபெருமானையே தனக்கு முழுமையான பாதுகாப்பு என்று நம்பியதுதான். இக்கதை திருமூலரின் பாடலில் உள்ள கருத்தை முழுமையாக விளக்குகிறது. கிரணங்கள் ஏழும் கிளந்தெறி பொங்கி கரணங்கள் விட்டுயிர் தான் எழும்போது மரணம் கை வைத்து உயிர் மாற்றிடும் போதும் மரணம் கை கூட்டுவது அஞ்செழுத்தாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.